வணக்கம். கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு திருப்பரங்குன்றத்தை மையமா வச்சு மதுரையை வந்து ஒரு கலவர பூமியா மாத்துறதுக்கு RSS பாஜக ஸ்கெட்ச் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது உண்மையிலே முருகன் மேல இவங்களுக்கு பக்தி இருக்கு அப்படின்னு சொன்னா இந்தியா முழுக்க இன்னைக்கு கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேத்தி இருக்கணும், சரிங்களா? அதை வந்து அவங்க செய்யவே கிடையாது. ஏன்னு கேட்டா கார்த்திகை தீபங்கிறது தமிழ்நாட்டுல மட்டுமே கொண்டாடப்படுகின்ற தமிழர்களின் பண்டிகை. அப்ப இந்த தமிழர்களின் பண்டிகையில கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு திருவண்ணாமலையில 10 லட்சம் பேர் கூடி இன்னைக்கு கார்த்திகை தீபம் வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. அங்க எந்த கலவரமுமே நடக்கல. சித்திர திருவிழா மதுரையில வந்து பாத்தீங்கன்னா 10-15 லட்சம் பேர் கலந்துக்கிற ஒரு ஈவெண்ட், அங்கேயும் வந்து கலவரமே நடக்கல. ஆனா மக்கள் செல்வாக்கே இல்லாத செல்லா காசுகளான அடையாளம் இல்லாத நபர்களால் இந்து முன்னணின்ற பேர்ல இங்க வந்து நாங்க திருப்பரங்குன்றத்துல ஏத்த போறோம் அப்படின்னு. திருப்பரங்குன்றத்துல பாரம்பரியமா எப்பவுமே தீபம் ஏத்தக்கூடிய இடத்துலதான் இன்னைக்கு வந்து ஏற்றப்பட்டிருக்கு. அதை மீறி நான் கலவரம் பண்ண போறேன் அப்படின்ற நோக்கத்துல இந்த காடேஸ்வரா சுப்பிரமணி மாதிரி ஆட்கள்லாம் போயிருக்கிறாங்க. நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, உண்மையிலேயே காடேஸ்வரா சுப்பிரமணி மாதிரி ஆட்களுக்கு முருகன் மேல பக்தி இருக்குன்னு சொன்னா அவருடைய சொந்த மாவட்டமான திருப்பூர்ல சிவன்மலையில முருகன் கோயில் இருக்கு, சென்னிமலையில முருகன் கோயில் இருக்கு, அங்க வந்து திருப்பூர்ல இன்னும் பல இடங்கள்ல வந்து முருகன் கோயில் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பக்கத்துல கோயம்புத்தூர்ல வந்து மருதமலை முருகன் கோயில் இருக்கு. அப்படி எங்கேயுமே போகாம நேர மதுரைக்கு, அதுவும் திருப்பரங்குன்றத்துக்கு வந்து இந்த கலவரம் பண்ணணும்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். அதாவது மதுரை வந்து மதுரையும் தென் தமிழ்நாடும் ஏற்கனவே சாதி கலவரங்கள்லாம் இப்படி நடந்து அதனால தொழில் வளர்ச்சி பெரிய அளவுல இல்லாம நம்ம பிள்ளைங்க எல்லாம் பாதிக்கப்பட்டு வேலை தேடி சென்னைக்கோ கோயம்புத்தூரோ இல்ல வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. அதை மாத்தி நம்மளுடைய கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த 4.5 வருஷமா வந்து தென் தமிழகத்தை வந்து தொழில் வளர்ச்சி பெருக வைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறார். இந்த சூழல்ல இவங்க வந்து இப்படி மதக்கலவரத்தை ஏற்படுத்தணும்னு சொன்னா நாளைக்கு எப்படி ஒரு பன்னாட்டு நிறுவனம் வந்து இங்க வந்து தொழில் தொடங்க வருவான்? இல்ல பிற பகுதியில இருக்கவங்க இங்க வந்து தொழில் தொடங்க வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன்னு கேட்டா இப்படி பிரச்சனை ஆகும் அப்படின்னு பயந்துட்டு போவாங்க. அப்ப இந்த கலவரம் செய்யறவங்களுடைய நோக்கம் என்ன? மதுரை வந்து வளரக்கூடாது, மதுரையும் தென் மாவட்டமும் இப்படியே பின்தங்கி இருக்கணும், இங்க இருக்கிறவன் எல்லாமே வேலை வெட்டிக்கு போகாம இந்த மாதிரி கலவரம் பண்ணணும்ன்ற நோக்கத்துல, எப்படி அயோத்தியால அந்த டர்பன்லாம் கட்டிட்டு வந்து கலவரம் பண்ணாங்கல்ல, கோத்ரால கலவரம் பண்ணான்ல, அந்த மாதிரி மதுரையில நம்ம வீட்டு புள்ளைங்க இப்படி வந்து சிவப்பு கலர்லயும் காவி கலர்ல தலையில இப்படி டர்பன் கட்டி கலவரத்துல ஈடுபடணுமா?
இதெல்லாம் நம்ம நல்லா சிந்திக்கணும். ஏன்னு கேட்டா மதுரைங்கிறது தமிழர்களின் கலாச்சார பண்பாட்டு தலைநகரம். இங்க வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு பேசுற மக்கள் இருக்கிறாங்க, ஹிந்தி பேசுற மக்கள் இருக்காங்க, ஏன் சௌராஷ்டிரா பேசுற மக்கள்னு பலதரப்பட்ட மக்கள் நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருக்கும். மதுரைங்கிறது ஒற்றுமையோட அடையாளம். இங்க வந்து மதத்தெல்லாம் தாண்டி இஸ்லாமியர்களா இருந்தாலும் அவங்கள மாமா உறவு முறை சொல்லி கூப்பிடுற அளவும் கிறிஸ்தவர்களையும் இப்படி நம்ம எல்லாமே இங்க தமிழர்கள்ன்ற ஒரு உணர்வோட வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப இத வந்து சீர்குலைக்கிற வகையில இவங்க கலவரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதுல ஏதாவது ஒரு துளினாலும் பக்திங்கிறது இருக்கா? கிடையவே கிடையாது.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?